Welcome viewers, நம்ம பார்த்துருக்கிற ஆறு ஏக்கரா பக்கம் இருக்கிற ஒரு பூமி வந்து விற்பனைக்கு இருக்குங்க பென்னாகரத்தில். இது பென்னாகரம் டவுனுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குங்க. இது பென்னாகரத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒகேனக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது பென்னாகரம் டவுனை ஒட்டி இருக்கிறனால நல்ல மல்டி பர்பஸுக்கு வந்து இந்த land வந்து யூஸ் ஆகும். ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு, ரிசார்ட் கட்டுறதுக்கு, ஷாப்பிங் மால் கட்டுறதுக்கு, தேட்டர் கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாமே ஆகுங்க. நல்லா அருமையான ஒரு ஆறு ஏக்கரா பக்கம் இருக்கிற பூமி அஞ்சு புள்ளி எழுபத்தொம்போது ஏக்கர் விற்பனைக்கு இருக்கிறது பார்க்குறோம். இப்போ மெயின் ரோடு வந்து வந்துட்டோம். இது டவுனை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. ஃபுல்லி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க, காம்பவுண்ட் போட்டு கேட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது மெயின் ரோடு பார்த்துட்ருக்கோம். இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட், சேலம் ஏர்போர்ட் எழுபத்தி மூணு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. தருமபுரிக்கு வந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க தருமபுரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ இவி கனெக்ஷனும் ஒரு கெ கிணறு இருக்குங்க. பக்கத்துலேயே குளமும் இருக்குது. இது பென்னாகரம் சிட்டி ஒட்டியே இருக்கனால பிளாட் போடுறதுக்கு உங்களுக்கும் செட் ஆகும். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ஒரு பூமிங்க. ஃபார்ம் ஹவுஸும் பண்ணலாம், அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நல்ல அருமையான.